சித்தி, நம்ம வீடியோ போட்டுட்டு இருக்கோம்ல சித்தி, நம்ம வீட்டில் என்ன நடக்குது, ஆடு மாடு மேய்க்கிறது போகிறது வரதெல்லாம், அதெல்லாம் வந்து ஒரு கேவலமா கேவலமா கே சொல்கிறாங்க.
ஆ? ஆ. ஆமாம். ஆமாம். யார் சொன்னது? யார் சொல்கிறது?
தெருவில் உள்ளவங்களாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வீடியோ போடுறது வீடியோ போடுறதெல்லாம் நான் சொல்கிறத கேளு.
சொன்னால் சொல்லிட்டு போட்டும், ஏன் நம்மளுக்குண்ணா? ஆ ஆ ஆ
வீடியோ போடுறது வந்து இவங்களுக்கெல்லாம் ஒரு வேலை இல்லை, இவளுக்கும் வேலை இல்லை, இவனுக்கும் வேலை இல்லை. எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் செல்லை தூக்கி வச்சுக்கிட்டு ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஆ
இதெல்லாம் இந்த ஜென்மமெல்லாம் திருந்தாது போல இருக்குது அப்படின்னு கேட்குதுங்க சித்தி.
ஆ. எவ்வளோ சொன்னவோ அவளை காமி. வேண்டாம், எவ்வளோ அவ சொன்னவளை காமி, ஓர முஞ்செல்லாம் உடச்சி விட்டுடும். ஆ, அதான் அதான் அதை சந்தவ கூட சொல்கிறேன்.
அதுதான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். நம்ம பொய் சொல்லலை, பொய் சொல்லலை, திருடலைல நம்ம.
ம்.
ஆ நம்ம ஏதோ அதான் நம்ம
மக்கள்கிட்ட சொல்லுடா, இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு என்ன கேவலமாக பேசுகிறாங்களாம்ல, நீங்கள் எல்லாம் என்ன பதில் சொல்லுங்க.
அது நம்ம பொய் சொல்லல, திருடலைல. நம்ம வந்து நம்ம சும்மா தானே போட்டுக்கிட்டு இருக்கோம்.
நீங்களும் ஜாலியாக பார்ப்பீங்க, சிரிப்பீங்க, அப்படிதான்.
நம்ம கிராமத்து இதை பற்றி தானே நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம் சித்தி.
ம்.
அதுக்கு வந்து.